உயர்ந்த மேகங்களுக்கு மேலே ஆயிரக்கணக்கான வண்ண நட்சத்திரங்கள் மினுங்கிக் கொண்டிருந்த இரவு காவிய ராச்சியத்தில் மெதுவாக மட்டும் ஒளிரும் சிறு நட்சத்திரமான ட்விங்கா வாழ்ந்தாள். மற்ற நட்சத்திரங்கள் பிரகாசமாக ஜொலிப்பதை பார்த்து, நானும் இப்படி ஒளிர்ந்தால் நல்லா இருக்கும் என்று அவள் சோகமாக நித்தியமிட்டாள். அப்போது நட்சத்திர ஒளியில் மிதந்து வந்த நண்பனான சந்திரக்கதிர் லூமோ அவளை ஆறுதல் கூறி, உன் ஒளி பெருக நான் உதவுகிறேன் என்றான். இருவரும் சேர்ந்து 7 வண்ணங்கள் பறக்கும் ரெயின்போ கோமெட் பாதையில் பறந்தனர். ட்விங்காவின் ஒளி சற்றே அதிகரித்தது. சீக்கிரமே அவர்கள் அழுகையுடன் தவித்துக் கொண்டிருந்த தவறிப்போன குட்டி மேகத்தை கண்டார்கள். ட்விங்கா அதை மெதுவாக வீட்டிற்கு அழைத்து சென்று தன்னுடைய ஒளியை இன்னும் பிரகாசமாக்கிக் கொண்டாள். அடுத்து பறக்க கற்றுக்கொண்டிருந்த தீ பூச்சி குட்டிகளுக்கு வழிகாட்டி ஒளிர்ந்தாள். அவர்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி கூறினர். பின்னர் வேகமாக பறக்க முடியாமல் சோகமாக இருந்த மெதுவான ஒரு மீட்டியருக்கு ஆறுதல் கூறி, ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கே உரிய ஒரு ஒளி உண்டு என்று உற்சாகம் தந்தாள். அவள் செய்த ஒவ்வொரு நல்ல செயலாலும் அவளது ஒளி பெருகிக் கொண்டே சென்றது. கடைசியாக அவள் உயர்ந்த ஸ்கை டவரை ஏறி நின்றபோது அவளின் ஒளி திடீரென பொன் ஒளியாக வெடித்து விரிந்தது. அங்கிருந்த அனைத்து நட்சத்திரங்களும் ஆச்சரியத்தோடு, ட்விங்கா, நீயே பிரைட்டஸ்ட் ஸ்டார் என்று ஆரவாரம் செய்தனர். பூமியில் இருந்த குழந்தைகளும் மேலே பார்த்து பிரகாசமாக சிரித்து ஒளிரும் அந்த நட்சத்திரத்தை சீ செய்து மகிழ்ந்தனர். ஆனால் ஒரு இரவு ட்விங்கா வானத்தில் ஏதோ தவறாக இருப்பதை கவனித்தாள். வானத்தின் நிறங்கள் மங்கின, நட்சத்திரங்கள் படிப்படியாக மந்தமாகின, சந்திரனும் வெண்மையாக தோன்றியது. லூமோ மெதுவாக, வானத்தின் உயிர் சக்தி நைட் ஹார்ட் பலவீனமாகிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னான். அதை மீண்டும் உயிர்ப்பிக்க சுத்தமான கருணையுள்ள ஒரு நட்சத்திரம்தான் முடியும். ட்விங்கா சிறியது என்றாலும் தைரியமாக லூமோவுடன் சேர்ந்து ஷேடோ சோனுக்கு பயணம் தொடங்கினார். அங்கு மறக்கப்பட்ட நட்சத்திரங்கள் நிசப்தமாக மிதந்து கொண்டிருந்தன. அந்த இடத்தில் ஒளியை முழுவதும் இழந்த, தன்னை யாரும் தேவைப்படவில்லை என்று நினைத்த ஒரு பெரிய பண்டைய நட்சத்திரத்தை கண்டார்கள். ட்விங்கா அவனிடம் மெதுவாக, நீ இன்னும் முக்கியமானவன், வானத்தின் நினைவுகளை நீதான் ஒளிரச் செய்கிறாய் என்று சொன்னாள். அவளது வார்த்தைகள் அவன் மனதை எரிய வைத்து அவரது ஒளி மீண்டும் திரும்பியது. அந்த மாபெரும் நட்சத்திரம் ட்விங்காவையும் லூமோவையும் மேல் மேகங்களுக்கு மேலே உயர்த்தி இருள் மேகங்களை தள்ளின.
ட்விங்கா தன்னுடைய ஒளியால் பாதையை வெளிச்சமாக்கி மறைந்திருந்த நைட் ஹார்ட் அறைக்கு சென்றார்கள். அங்கு உடைந்த மங்கியிருந்த மாயக்கல் மெதுவாக மிதந்து கொண்டிருந்தது. ட்விங்கா அதற்கு அருகே சென்று அதைத் தொட்டாள். அவள் இதுவரை செய்த அனைத்து கருணைச் செயல்களும் மேகங்களுக்கு, தீப்பூச்சிகளுக்கு, மீட்டியருக்கு, தனிமையில் இருந்த நட்சத்திரங்களுக்கு அனைத்தும் அந்த கல்லிற்குள் பாய்ந்தது. உடனே அது வானவில் ஒளிவெடிப்பாக சிதறி பரவியது. ஒரே நொடியில் நைட் ஸ்கை கிங்டம் மீண்டும் பிரகாசமாக மலர்ந்தது. நட்சத்திரங்கள் மகிழ்ச்சியில் ஆடி பாடின. லூமோ பெருமையுடன் அவளை நோக்கி சிரித்தான். பின்னர் மேன்மைமிகு ஸ்டார் குவீன் வந்து ட்விங்காவின் மேல் ஒரு பொன்னொளி பதக்கம் அணிவித்தார். உன் இதயம் மிகுந்த கருணையுடையது. இனி நீயே கருணையின் காவலர் நட்சத்திரம் என்று அறிவித்தார். அந்த நாள் முதல் பூமியில் இருக்கும் குழந்தைகள் வானத்தில் ஒரு பிரகாசமாக சிரிக்கும் நட்சத்திரத்தை பார்க்கும்போது அது ட்விங்காதான் என்று அறிகிறார்கள். தன் பிரகாசத்தையும் வானத்தையும் காப்பாற்றிய அதன் சிறு நட்சத்திரம்.